வணக்கம். வாங்க, இன்றைக்கி நாம் பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்க எல்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக ஒரு கீரை சாதம் செய்யலாம். அதுக்கு நான் ஒரு பைத்தம்பருப்பு ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்து அதை நல்லா நான் தண்ணியில் கழுவிட்டு கொஞ்சம் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு வெங்காயம், கொஞ்சம் ஒரு 10 போல் பூண்டு பல், 3 பச்சை மிளகா, தக்காளி ஒரு தக்காளி எடுத்து அதையும் நான் அந்த பைத்தம்பருப்பு கூட போட்டு வேக போட்டேன். இதுக்கு நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையை நான் உருவி வச்சுருக்கேன். நல்லா பிஞ்சு கீரை தான், அதனால் நான் ரொம்பலாம் காம்பு எடுக்கலை, இந்த மாதிரி உருவி வச்சுருக்கேன். இதை நம்ம தண்ணியில் போட்டு அலசிக்கலாம். ஏன்னு வச்சிங்களேன், முருங்கைக்கீரையில் வந்து மொஸ்கட்டை இது மாதிரிலாம் பூச்சிலாம் இருக்கறனால நம்ம தண்ணியில் வந்து அலசிக்கிறது நல்லது. இப்போ பைத்தம்பருப்பு நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. ஒரு முக்கால்வாசி இப்போ தான் வெந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எந்த மிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். காரம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காரம் வேணும்னா கொஞ்சம் தனி மிளகாத்தூளை நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை குழம்பு தூள் கூட ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கீரை நல்லா வெந்துட்டு பாருங்கள், நல்லா மைய வெந்து இருக்குது. இப்போ இதை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இது கூட கொஞ்சோண்டு சாதம் போட்டு நல்லா கிளறி நான் லஞ்ச் பாக்ஸுக்கு பசங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு தாளிப்பு வேணும்னா நீங்கள் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா சேர்த்து தாளித்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். Thank you.